Hi students, நம்ம இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Let x equal to m by n. M comma n are coprime natural numbers. Coprime natural numbers அப்படின்றது என்ன அப்படின்னா, எம்முக்கும் என்னுக்கும் ஜிசிடி பார்க்கும்போது என்ன கிடைக்கும்? ஒன்று. அதாவது greatest common divisor of m comma n equal to one. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா எம்மும் என்னும் எதில் இருக்கும்? பாசிட்டிவ் நம்பர்ஸ், அதாவது நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. Be a solution of the equation cos of two sin inverse of x equal to one by nine and let alpha comma beta, alpha is greater than beta, be the roots of the equation mx squared minus nx minus m plus n equal to zero. Then the point alpha comma beta lies on the line அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு லைனில் எந்த லைனில் ஆல்ஃபா கமா பீட்டா இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆல்ஃபா பீட்டா கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா three x minus two y equal to minus two. Second option five x minus eight y equal to minus nine. Third option three x plus two y equal to two. Fourth option five x plus eight y equal to nine. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த டாப்பிக்கில் வருது. இப்போ இந்த கொஸ்டின் தமிழில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா x equal to m by n, m மற்றும் n சார்பகா இயலெண்கள் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த எம்முக்கும் என்னுக்கும் மீ பெரு பொது வகுத்தி என்ன இருக்கும் அப்படின்னா ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, என்பது cos of two sin inverse of x equal to one by nine என்ற சமன்பாட்டின் தீர்வு என்க. ஆல்ஃபா மற்றும் beta, alpha greater than beta அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகியவை m x square minus nx minus m plus n equal to zero என்ற சமன்பாட்டின் மூலங்கள் என்க. ஆல்ஃபா கமா பீட்டா என்ற புள்ளியானது டேஷ் என்ற கோட்டின் மீது உள்ளது அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே படித்த கான்செப்டை நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முற்றொருமை இங்கே பயன்படுத்த போகிறோம். என்ன அப்படின்னா cos two theta equal to one minus two sine square theta. இந்த முற்றொருமையை நம்ம இங்கே பயன்படுத்துவோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க?
X equal to m by n அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம் என்ன கோப்ரைம் நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ G C D of m comma n வந்து என்னது? ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்மு என் எதில் இருக்குது? Natural numbers. ஓகேங்களா? சரி, இந்த x equal to m by n அப்படின்றது எதோட சொல்யூஷன் அப்படின்னா cos of two sine inverse of x equal to one by nine இதோட சொல்யூஷன். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா cos of cos inverse of x அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? எக்ஸ் அப்படின்னு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two sine inverse of x அப்படின்றது இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன சப்ஸ்டியூஷன் பண்ணி அந்த முற்றொருமையை நம்ம பயன்படுத்த போகிறோம். என்ன முற்றொருமை அப்படின்னா இப்போ பார்த்துருந்தோம் cos two theta equal to one minus two sine square theta. Okay, அப்போ இந்த இடத்துல let sine inverse of x equal to theta. So அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? சைன் டீட்டா அப்படின்னு வரும். ஓகே, சரி, அப்போ இந்த இடத்துல சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக டீட்டான்னு கொடுத்துட்டோம்னா ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? காஸ் டூ டீட்டா அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ cos two theta equal to one by nine. Cos two டீட்டாவுக்கு இப்போ முற்றொருமை பார்த்தோம்னா என்ன அப்படின்னா one minus two sine square theta, one minus two sine square theta equal to one by nine. இப்போ இந்த minus two sine square theta right side கொண்டு போயிட்டோம்னா plus two sine square theta வரும். இந்த ஒன் பை நைன் இங்கிட்ட வரும்போது மைனஸ் ஒன் பை நைன் ஆயிரும். ஸோ அப்போ one minus one by nine equal to two sine square theta. So அப்போ two sine square theta equal to இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Nine minus one by nine. So அப்போ என்ன கிடைக்கும்? எயிட் பை நைன் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ two sine square theta equal to என்னது? Eight by nine. So அப்போ sine square theta equal to eight by nine into one by two. இதை கேன்சல் பண்ணலாமா? Yes. One into two two, four into two eight. இப்போ என்ன கிடைக்கும்? Four by nine. So அப்போ சைன் டீட்டா என்ன கிடைக்கும்? Plus or minus two by three அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இங்கே sine theta equal to plus or minus two by three அப்படின்னு கிடச்சிருக்கு. சைன் டீட்டா அப்படின்னா என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் தான் டீட்டான்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்போ x equal to sine theta. So அப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா plus or minus two by three. So அப்போ கொடுத்துருக்க இந்த ஈக்குவேஷனோட சொல்யூஷன் என்ன கிடைச்சிருக்கு? X equal to plus or minus two by three. ஆனால் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா x equal to m by n அந்த ஃபார்மேஷனில் இருக்கும். Next m n are coprime natural numbers.
ஸோ அப்போ இது எது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, மைனஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ x equal to plus two by three தான் என்னது possible. X equal to minus two by த்ரீன்றது என்னது not possible. ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ கொடுத்துருக்கிறதோட கம்பேர் பண்ணுவோம். ஸோ அப்போ x equal to two by three இது எதோட கம்பேர் பண்ணுவோம்? M by n. So அப்போ m equal to two, n equal to three. இந்த எம்முக்கும் என்னுக்கும் ஜிசிடி பார்த்தோம்னா என்ன கிடைக்குது? ஒன்று தான் கிடைக்குது. அதாவது G C D of m comma n equal to G C D of two comma three equal to ஒன்று. இந்த ரெண்டுக்கும் கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் என்னது? ஒன்று தான். ஓகே. ஸோ அப்போ இந்த கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஓகே, சரி. இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்றது பாருங்கள். Let alpha beta, இந்த இடத்துல ஆல்ஃபா வந்து எதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னா பீட்டா விட. Be the roots of the equation m x square minus n x minus m plus n equal to zero. Okay, இப்போ இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே எம்மோட வேல்யூ என்னோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இதை கொண்டு போய் இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க? M x square minus n x minus m plus n equal to zero. இதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? எம்முக்கு பதிலாக டூனா two x square minus three x minus two plus three equal to zero. Okay, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Two x square minus three x minus two plus த்ரீனா என்ன கிடைக்கும்? Plus one equal to zero. Okay, இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு கோஎஃபிஷியன்ட் டூ இருக்குது, இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் ஒன்று. So two into one two. So multiply பண்ணால் என்ன கிடைக்கணும்? டூ கிடைக்கணும். ஆட் பண்ணால் மைனஸ் த்ரீ கிடைக்கணும். ஸோ அப்போ minus two into minus one என்ன கிடைக்கும்? ப்ளஸ் டூன்னு கிடைக்கும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் த்ரீ அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குது? டூ இருக்குது. ஸோ அது ரெண்டு சைடும் டூவால் டிவைட் பண்ணுங்கள். இந்த சைடும் இது மைனஸ் டூ பை டூ என்ன வரும்? மைனஸ் ஒன். இது மைனஸ் ஒன் பை டூ அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதிக்கலாம்? X minus one into x minus one by two equal to zero. So இதை ஃபேக்டரைசேஷன் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். ஓகே, ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? X equal to one, x equal to one by two. Okay, இப்போ இதில் எது ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு எடுக்கிறது அப்படின்னா இதில் கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஆல்ஃபா பீட்டான்றது ரூட்டு, ரெண்டு ரூட் கிடச்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது அதிகமான வேல்யூ அதை தான் ஆல்ஃபான்னு எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ என்னது? ஒன்று. பீட்டாவோட வேல்யூ ஒன் பை டூ. ஏன் அப்படின்னா பீட்டான்றது ஒன் பை டூ வந்து எதை விட கம்மி? ஒன்றை விட கம்மி. ஓகே, ஸோ இப்போ ஆல்ஃபா comma beta equal to என்ன அழைக்கலாம்? One comma one by two. Okay, இப்போ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, then the point alpha comma beta lies on the line, எந்த லைனில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டினில் போய் செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, கொஸ்டினில் நாலு ஈக்குவேஷன் கொடுத்துருந்தாங்க, ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன். அதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது எந்த ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அந்த ஈக்குவேஷனில் தான் இந்த பாயிண்ட்டு இருக்கும். அதாவது அந்த லைனில் தான் இந்த பாயிண்ட்டு ஆல்ஃபா கமா பீட்டான்ற பாயிண்ட்டு இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினில் செக் பண்ணுவோம். ஆல்ஃபா கமா பீட்டா அப்படின்றது என்னது? One comma one by two. இப்போ எக்ஸுக்கு ஒன் கொடுங்க, என்ன கிடைக்கும்? Three into one three minus two into y பேல ஒன் பை டூ. ஏன் அப்படின்னா ஆல்ஃபா கமா பீட்டா அப்படின்றது எக்ஸ் கோஆர்டினேட்டு, இது ஒய் கோஆர்டினேட். ஸோ அதனால் நம்ம என்னது எக்ஸுக்கு பேல ஒன்று, ஒய்க்கு பேல ஒன் பை டூவும் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ என்ன கிடைக்கும்? Three minus two into one by two. இப்போ டூ டூ கேன்சல் ஆயிரும், த்ரீ மைனஸ் ஒன் கிடைக்கும், ஈக்குவல் டு டூன்னு கிடைக்கும். பட் இங்கே ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? மைனஸ் டூ இருக்குது. ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாது. ஸோ இந்த லைன் மேலே இருக்காது. ஓகே, அதே மாதிரி இப்போ செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ண போகிறோம். ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று, five into one minus eight into one by two என்ன கிடைக்கும்? Five minus one into two two, four into two eight. So அப்போ ஃபைவ் மைனஸ் ஃபோர்னு கிடைக்கும், equal to plus one. But right side என்ன இருக்குது? மைனஸ் நைன் கிடைக்குது. ஸோ அப்போ one equal to minus nine அப்படின்றது not possible. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two equal to minus two அப்படின்றது not possible. So அப்போ அதனால் இந்த லைன்லையும் இந்த பாயிண்ட்டு இருக்காது. அதாவது ஆல்ஃபா கமா பீட்டா அப்படின்றது one comma one by two, இந்த பாயிண்ட்டு இந்த செகண்ட் லைன்லையும் இருக்காது. நெக்ஸ்ட்டு தேர்ட் லைனில் செக் பண்ணி பார்ப்போம். எக்ஸுக்கு ஒன். ஸோ அப்போ three into one plus two into one by two equal to three into one three plus one into two two, இங்கே one into two two plus one equal to ஃபோர்னு கிடைக்கும். அப்போ லெஃப்ட் சைடு ஃபோர்னு கிடைக்குது, ரைட் சைடு டூன்னு இருக்குது. அப்போ four equal to two is not possible. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இந்த லைன் மேலேயும் அந்த பாயிண்ட்டு இருக்காது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஆப்ஷன் செக் பண்ணுவோம். மூணு ஆப்ஷனும் இங்கே சரியான ஆப்ஷன் இல்லை, கண்டிப்பாக நாலாவது ஆப்ஷனில் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம செக் பண்ணிடுவோம். ஸோ அப்போ ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன் ப்ளஸ் எயிட் இன்ட்டு ஒய்க்கு பதிலாக one by two equal to five into one five plus one into two two, இது ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டு. அப்போ ஃபைவ் ப்ளஸ் ஃபோர்னு வரும், ஈக்குவல் டு நைன். ஸோ அப்போ nine equal to nine. So left hand சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்போ இதுதான் சரியான விடை. ஸோ அப்போ ஆல்ஃபா கமா பீட்டா அப்படின்ற பாயிண்ட் வந்து one comma one by two, அந்த point five x plus eight y equal to nine அந்த லைனில் தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு எது சரியான விடை அப்படின்னா ஆப்ஷன் டி அப்படின்றது தான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ, பி, சி இந்த மூணு சரியான விடை இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம்? ஆப்ஷன் டி அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.